அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களை, உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது. இனி எந்த ஒரு கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஜனவரி 25க்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரங்களா முதல்ல யாருங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொல்றதெல்லாம் நாங்க அப்படியே நம்பிடுவோம் நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் நாங்க யாருன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்குமா இல்லையன்றதை நாங்களே கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்றீங்களா? இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ என்ன நடக்குது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறமா இவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் என்பதையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க, சரிங்களா? இந்த மகர ராசிக்காரர்களுடைய முதல் மாற்றம், முதல் விஷயமே என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தரை மனசுக்கு உயிருக்கு உயிரா காதலிச்சு அவர்களுக்காக இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இவங்க மட்டுமே தான். அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரர்கள் அன்புன்னு வச்சாங்க அப்படின்னா எல்லை கடந்து அளவு கடந்து ஒருத்தங்க மேல பயங்கரமா அன்பு வைப்பாங்க. சொல்லப்போனா எப்படின்னா, இவன் ரொம்ப பாசக்காரன்பா, இவங்க ரொம்ப பாசக்காரிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போல இந்த மகர ராசிக்காரர்கள் அன்புன்னு வச்சாங்க அப்படின்னா அது நண்பர்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்ல தெரிஞ்சவங்களா இருக்கலாம், உறவினர்கள் யாராக இருக்கலாம், இல்ல காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த அன்புன்ற ஒரு விஷயத்த கிள்ளி கொடுக்க மாட்டாங்க, அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். முக்கியமா பல நாட்களாகவே வருஷங்களாகவே இவங்க இப்படி பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, மற்றவர்கள் யாரும் இவர்கள் மேல உண்மையான அன்பு செலுத்தல, அந்த பாசத்தை காமிக்கல. அந்த ஒரு வெறுத்தி, கவலை, தனக்குன்னு ஒரு உறவு இல்லையே, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையே, தான் கூட இருக்கிறதுக்காக எந்த ஒரு உறவுகளும் இல்லையே, தனிமையிலே வாழ்ந்துகிட்டு இருக்குமே. நம்ம சின்ன வயசுல ஒரு 15 வயசுல தனிமையாக்கப்பட்டோம், இப்ப வரைக்கும் தனிமையிலே தான் இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லார் மேலேயும் அன்பு காமிப்போம். நம்ம மேலதான் யாரும் காமிக்கல, நம்ம காமிப்போம் அப்படின்னு எல்லார் மேலேயும் அன்பை அள்ளி காமிப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு நாளும் சரி ஒருபோதும் சரி இந்த பணத்தை வச்சுக்கிட்டு தங்கிட்ட பணம் அதிகமா இருக்கு அப்படின்றதுக்காகவும் தங்கிட்ட பணமே இல்லைன்றதுக்காகவும் இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே தப்பா இருக்காதுங்க. பணம் இருந்தாலும் சரி பணம் இல்லாவிட்டாலும் சரி மகர ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரே போலதான் இருப்பாங்க. மற்றவங்க மேல அன்பு காமிப்பாங்க. பணத்தை வச்சு தான் பணம் அதிகமா வச்சிருக்கின்றதுக்காக மற்றவங்க எல்லாம் போய் ஈக காமிக்கிறது, நீ என்ன அப்படி நான் என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசுறதுலாம் இருக்க மாட்டாங்க. எல்லார் மேலேயும் அன்பு காமிப்பாங்க. முக்கியமா தாங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். இது முக்கியமான ஒரு விஷயங்க. மகர ராசிக்காரர்கள்ட்ட செல்வம் லட்சம் கோடிலாம் இல்ல, 1000 இருந்தாலும் சரி, 100 இருந்தாலும் சரி, ஏன் 10 50 இருந்தாலும் சரி, அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து தன்னால என்ன ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்க முடியுமோ அதை மற்றவர்களுக்காக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் தான். இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனை தான் இந்த அன்பு. இந்த அன்புன்னு தனக்கு யாருமே காமிக்கிறதுனால எல்லார் மேலேயும் அன்பு வச்சாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையிலும் இவங்களுக்காகன்னு ஒருத்தவங்க வந்தாங்க. கடைசியில அவங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில இல்லைன்னு ஆகி போச்சு.
இதனாலேயே மனசு உடைஞ்சு போய் அப்படின்னு நொந்து போய் மூலையில உட்காரக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டு இருக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இது இவருடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. காதல் தோல்வின்னு கூட வச்சுக்கலாம், இல்ல உண்மையான அன்பை இழந்துட்டாங்கன்னு கூட வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா அந்த உண்மையான அன்பை இழந்துட்டு தவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கிறது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போன்னு இல்லைங்க, சில வருஷங்களாகவே தனிமையாக தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ்றாங்க. இவர்களுக்கு சொந்தங்கள் இருப்பாங்க, குடும்பத்தார்கள் இருப்பாங்க, ஏன் கூட பிறந்தவங்களும் இருப்பாங்க, நண்பர்கள் கூட இருப்பாங்க. ஆனா யார்கிட்டையும் அதிகமான எப்படி சொல்றதுன்னா நேரத்தை செலுத்த மாட்டாங்க. குறைவான நேரத்தை செலுத்தி தனிமையாக்கப்பட்டுட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு எல்லார் மேலையும் காமிச்ச அன்பு அந்த ஒரு காலகட்டத்துல யாருமே தனக்குன்னு இல்லைன்ற ஒரு விஷயம் புரிஞ்சதுக்கு அப்புறம் விரக்தி ஆயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இதை வாழ்றதுக்கு வாழாமலே போயிடலாம் போல அப்படின்னு மனசுல உள்ள நொந்து போயிட்டாங்க. முதல்லலாம் இவங்க ரொம்ப பாசிட்டிவா இருப்பாங்க. மற்றவங்களால முடியலையா, என்னால முடியும், என்னால முடிஞ்ச விஷயத்த இங்க யாரும் செய்ய முடியாது, நான் முடிச்சு காமிப்பேன்னு எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ரொம்ப பாசிட்டிவா இருப்பாங்க. அந்த நெகட்டிவ் சைடே போக மாட்டாங்க. என்னால முடியுன்ற முயற்சியை மட்டும் கைவிடாம இருப்பாங்க. ஆனா இப்போ இவங்களுடைய நிலைமைங்கிறது மாறிடுச்சுங்க. சோம்பேறித்தனம் கொஞ்சம் வந்துருச்சு. முக்கியமா வாழ்க்கையில எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா இனி வாழ்க்கைய எதற்காக வாழணும், யாருக்காக வாழணும், எதற்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழணும் அப்படின்னு பல யோசனைகள் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு. இவங்களுக்கு இவங்களுடைய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாங்க, இவங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சீக்கிரமா கத்துப்பாங்க. ஏதாச்சும் வேலைக்கு போறாங்க இல்ல படிக்க போறாங்க, எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப சரியான முறையில யோசனை செஞ்சு அதை எப்படி செய்யணும், எப்படி செஞ்சு முடிக்கலாம்ன்றதை ரொம்ப எளிமையா கத்துப்பாங்க. முக்கியமா இவர்களை ஒரு சில நபர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவருடைய பேச்சுவார்த்தை அப்படின்றது ரொம்ப பிடிச்ச நபர்களா இருப்பாங்க. அதாவது இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து யாருக்கும் வெறுக்கிற தன்மையா இருக்கிறது, ரசிக்கிற தன்மையாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் பேசினாங்க அப்படின்னா எப்போதுமே இவர்கள் பேசக்கூடிய விஷயத்த நிறைய நபர்கள் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன்னா இவங்க கிட்ட அவ்வளவு இதுக்கு செய்திகள் வெளியே வரும். அதாவது உண்மை விஷயங்கள் எல்லாமே உண்மையா தான் இருக்கும், மற்றவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். அதாவது பேச்சுல பிடிக்கும், மற்ற விஷயங்களை வந்து இவங்க வந்து யாரும் அதிகமா சேர்த்துக்கிறது கிடையாது, வாழ்க்கையில வச்சுக்கிறதும் கிடையாது. இது ஒரு இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் சொல்லிக்கலாம். சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, நான் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யா? உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கா இல்லையா? இப்படிப்பட்ட நபராக தான் நீங்க இருக்கீங்களா இல்லையா? எல்லாத்தையும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அதுவும் முக்கியமா சொல்லணும்னா இது எல்லாத்தையும் நான் முழுமையாக சொல்லவில்லை. ஏதோ 1% உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படின்றதையும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையும் சொல்லி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். பெருசா ஆரம்பிச்சோன்னா ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்க வேண்டியதான், நாள் கணக்கா ஆகிட்டே இருக்கும். அவ்வளவு விஷயம் இருக்கு மகராசனுடைய வாழ்க்கையில. ஏன்னா அவங்களுடைய சின்ன வயசுல இருந்து ஆரம்பிக்கணும்னா அவங்க வாழ்ந்த இந்த ஒரு 50 கால வருடங்களுடைய வாழ்க்கை, 25 கால வருடத்துடைய வாழ்க்கையை நம்ம ஒரு நிமிஷத்துல ஒரு செகண்ட்லயே சொல்லிட முடியாது. அது ரொம்ப பெரிய விஷயங்கள். அதுல இருந்து ஒரு பங்கு எடுத்து நம்ம இப்போ ஒரு நிமிஷம் சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். சரி, இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் விட்டுருங்க. இனி எப்படி நடக்கும் அப்படின்ற கேள்வி வந்துருச்சா? இப்ப நான் சொல்றேன், இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்னதான் எங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுதுன்னு கேக்குறீங்களா? இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் அப்படின்ற குழப்பம் இருக்கா? எல்லாத்தையுமே நான் தெளிவுபடுத்துறேன். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசிக்கார நேயர்களே, மகர ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே நான் எதை சொல்ல போறேன். இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு கடன் பிரச்சனை பெருசா இருந்தது கிடையாது. எப்படி சொல்றேன்னா ரொம்ப பெருசுலாம் கிடையாது, கொஞ்சம் இருந்துச்சு. அது அப்பைக்கு அப்பைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் வரும்போது வேலைக்கு போய் வரக்கூடிய காசை வச்சு அப்படியே கடன் பிரச்சனை அடைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு பாத்தீங்களா, ஒரு ரூபாய் கூட கடன் கூட உங்களுடைய வாழ்க்கையில இருக்காதுங்க. ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடைக்க போறீங்க. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை தீரப்போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா. இனி வரக்கூடிய காலங்களில் முதல் தீர்வே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகளும் செல்வ கஷ்டங்களும் தான். இது நாள் வரைக்குமே நீங்க நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, நிறையவே கஷ்டப்பட்டிருப்பீங்க மத்தவங்க முன்னாடி இந்த செல்வ கஷ்டத்தால். ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீரும். அதிர்ஷ்டம் அடிக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரிங்க, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்க இப்போ ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்களாலும் சரி, இல்ல ஒரு வேலைக்கு போக போறேன்னு நினைக்கிறாங்கனாலும் சரி, இல்ல ஒரு விதமான புதுசா ஏதாச்சும் ஒண்ணு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல உங்களுக்கு பிடித்த ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்கனாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, அது முழுவதுமான அதிர்ஷ்டத்தை இவர்களுடைய வாழ்க்கையில தரப்போகிறது. எத்தனை நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எனக்கு மட்டும் ஏன் சாமி அதிர்ஷ்டமே இல்லை, நான் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் எதை செஞ்சாலும் எனக்கு அதிர்ஷ்டமே இருக்க மாட்டேங்க, ஏன் இப்படி இந்த அளவுக்கு சிரமப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்றேனே, ஏன் எனக்கு இதுல இருந்து தீர்வோ இல்லை விடிவு காலம் இது போன்ற விஷயங்களோ கிடைக்காதா அப்படின்னு எத்தனை நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி அதற்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. அது உறுதியாக்கப்பட்டுருச்சுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசிக்காரருடைய மனசுல இவர்களுடைய கவலைகள் குழப்பங்கள் என்பது அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எத்தனை நாட்களாக இவருடைய மனசு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்குன்னாங்க சொல்லலாம். ஒரு விஷயத்தை பத்தி நல்லதா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அடுத்த நாள் ஆகும்போது அதுவே தப்பாயிடும். அப்படிப்பட்ட விஷயங்கள் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில எதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை அவர்களால செய்ய முடியாமலே போயிருந்துச்சு இதற்கு முன்பு வரைக்கும். ஒரு விஷயத்த செய்யலாம், தொடலாம், இதை செஞ்சா முடிச்சு நம்ம முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தொடங்குவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை செய்ய முடியாமலே அப்படியே விட்டுருவாங்க. இப்படியே பல நாட்கள் இவருடைய வாழ்க்கையில பல விஷயங்களை தொடங்கிட்டு அப்படியே விட்டுறக்கூடிய நிலைமைன்றது இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் விட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க தொட்டா அதுல ஜெயிச்சு காமிச்சுவீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய வாழ்க்கையாக அமையும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்கள் வந்தாலே பிரச்சனை தான் சொல்லி எத்தனை வகை இவர்களை விட்டு ஒதுங்கி போயிருப்பாங்க. இவங்க கூட இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை கூட நிறுத்திருப்பாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதையும் சந்தோஷத்தையும் நீங்கள் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும்.
எத்தனையோ நாட்கள் நீங்களும் கவலைப்பட்டு இருக்கீங்க. மற்றவங்க கூட அன்பா இருக்கணும், அவங்க கூட அரவணைப்பில் இருக்கணுன்றதுக்காக நீங்களும் பல விஷயங்களை செஞ்சிருக்கீங்க. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அவங்களுடைய விட்டுட்டு போகக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய வாழ்க்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும், இதற்கு முன்பு இழந்த விஷயங்களை நீங்க மீட்டெடுத்து உங்களுடைய வாழ்க்கையுடைய சொந்தமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. முக்கியமா நீங்க நிறைய நாட்களாக மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சில விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாளும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளி வருவதோடு யாருக்காக காத்திருக்கீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையோட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே மாறி மாறி புது புது நோய்கள் என்பது வந்துகிட்டே தாங்க இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முழுவதுமாக தீரும். முக்கியமா சொல்லணும்னா மகர ராசிக்காரர்கள் ஒரு நோயினால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அதே நோயும் அடுத்த வருஷம் அதே நேரத்துல வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்போ ஒரு வருஷத்துல ஒரு விதமான நோய் வந்திருக்கு அப்படின்னா சில நாட்கள் மாதங்கள் வரைக்கும் அது பிரச்சனை இல்லாம அது தீர்ந்ததுக்கு அப்புறமா டாக்டரை பார்த்து எல்லாமே சரி செஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்ச காலங்களுக்கு அது வராமலே இருந்திருக்கும். மறுபடியும் அதே நோயினால பாதிக்கப்பட்டு ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்களாக மாறி இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில வராமல் தீரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்க போகுது. மகர ராசிக்காரர்கள்ல நிறைய நபர்கள் தொல்லையா நினைச்சிருக்காங்க. அதாவது இவர்கள் காமிக்கக்கூடிய அந்த அன்புங்கிறத இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தொல்லைன்றதா நினைச்சிருக்காங்க. இவங்களுடைய அன்பு எப்படின்னா அளவு கடந்திருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம். கிள்ளிலாம் கொடுக்க மாட்டாங்க, அள்ளி கொடுக்கக்கூடிய நபர்கள் என்று. அப்படிப்பட்ட இந்த மகர ராசினுடைய அன்பை ரொம்ப காமிக்கிறதுனால எல்லார் மேலேயும் ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. இப்படி இருங்க, அப்படி இருங்க, அது செய்யுங்க அப்படின்னு எல்லார் மேலேயும் எல்லாத்துக்குமான அந்த கேரிங் அப்படின்றத நிறைய கொடுப்பாங்க. அன்பு கொடுத்து அவங்கள தொல்லை பண்றாங்கன்றத மத்தவங்க புரிஞ்சக்கூடிய நிலைமை. இவங்க அந்த விஷயத்துல போல அன்பு கொடுத்து எது பண்றோம் அப்படின்லாம் கிடையாது. அன்பு மத்தவங்களுக்கு நல்லா அள்ளி அள்ளி கொடுப்போம், நம்மளோட விஷயங்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்து அப்படின்ற மாதிரி தான் செஞ்சிருப்பாங்க. ஆனா இதை இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். மகர ராசிக்காரர்கள் காமிக்கக்கூடிய இந்த உண்மையான அன்பையும் பாசத்தையும் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அதை தொல்லையா நினைச்சுக்கிட்டு இவர்களை விட்டு பிரிஞ்சும் போயிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மதிப்பெண்கள் பெற ஆரம்பிப்பீங்க. முக்கியமா ஸ்கூல் வாழ்க்கை உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை நீங்களாக இருந்தாலும் சரி, இப்பதான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில மதிப்பெண்கள் பெருசா வரமடிக்கு. முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில காதல் போன்ற மோகத்துலனாலும் இருக்கீங்கனாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல மதிப்பெண்கள் பெறுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான அந்த ஆசிரியர்கள் மதிப்புகள் என்பது உங்கள் மேல உண்டாகும். நீங்க சொன்னா கரெக்டா செய்வீங்கிற அளவுக்கு எல்லா விதத்திலையும் பக்காவாதமாக ரெடியா இருக்கக்கூடிய நிலைமைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். எத்தனையோ விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க புது புது பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். பெற்றவர்கள் உங்கள் மேல இதற்கு முன்பு வரைக்கும் சரியான அன்பையும் காதலையும் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லா நேரங்களிலும் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அமைச்சு கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. இனி இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காகவும் கஷ்டப்பட்டு கண்ணீரோட வேண்டிய நேர காலங்களும் கிடையாது. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. எல்லா விதமான துன்பங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீக்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள போகிறீர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கைக்கு பொற்காலமாகவும் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாகவும் இருக்கும். எல்லா விதமான கஷ்டங்களையும் தவிர்த்துட்டு சந்தோஷமா வாழ தயாராகிக் கொள்ளுங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். இனி வரக்கூடிய இன்னும் கொஞ்ச நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு அப்படின்றத நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் முழுமையான மனசு நம்பிக்கையோடும் இருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.